Hi South FDFS viewers, கடந்த பொங்கலுக்கு விஜய் நடிப்பில் வெளியான படம் பைரவா. இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியா கீர்த்தி சுரேஷ் மற்றும் வில்லனாக தெலுங்கு நடிகர் ஜெகபதி பாபு நடிச்சிருந்தாங்க. சந்தோஷ் நாராயணன் இசையமைச்ச இந்த படத்தை பரதன் இயக்கி இருந்தார். இந்த படத்துக்கு தமிழில் கலவையான விமர்சனங்கள் கிடைச்சாலும் 4 நாட்களில் 100 கோடி வசூலிச்சதா தயாரிப்பாளர் தரப்புல இருந்து சொல்லப்பட்டது. இப்போ இந்த படத்தை தெலுங்குல agent bhairava என்ற பேரில் டப் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. நேற்று வெளியான agent bhairava படத்துக்கு ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் நெகட்டிவான விமர்சனங்கள் தான் கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சில முன்னணி இணையதளங்கள் இந்த படத்துடைய ரேட்டிங் 5க்கு 2 மற்றும் 2.5 வரை தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இந்த படம் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் முதல் நாள் 31 லட்சம் வரைய வசூல் பண்ணியிருக்கு. இதை வச்சு பார்க்கையில் agent bhairava படத்துக்கு ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் பிலோ ஆவரேஜ் ஓப்பனிங் தான். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.